நாம் படைக்கும் பிரசாதங்களை பாபா உட்கொள்கிறாரா? அருமையான கேள்வி. இதுக்கு ஒரு குட்டி கதை இருக்குது, அதையும் நான் சொல்கிறேன். அதை சொல்லி இதுக்கு ஒரு விளக்கம் கொடுக்குறேன். அந்த கதையை சொன்னாலே உங்களுக்கு புரிஞ்சிடும். நம்ம எல்லாரும் பிரசாதம் வைக்கிறோம் பாபாக்கு, இல்லைங்களா? கண்டிப்பாக பாபா அதை எடுத்துக்கிறார், அதில் மாற்று கருத்தே கிடையாது. அதில் சத்தியம். அது எப்படி எடுத்துக்கிறார் அப்படிங்கிறது தான் இங்கே இந்த கதை. ஒரு ஆசிரமம், குருஜி இருக்கார், பசங்கள்லாம் நிறைய பேர் பாடம் படிச்சுக்கிட்டு இருக்காங்க. அந்த குட்டி பையனுக்கு ஒரு மிகப்பெரிய சந்தேகம். குருஜி, உங்கள்கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் கேட்கணும். நம்ம வைக்கிற பிரசாதங்களை இறைவன் உட்கொள்கிறாரா? குருஜிக்கு ஒரு நிமிஷம் கோபம் வந்தது. ஆனால் கேட்டது சின்ன பையங்கிறதுனால கோபம் வரல அவருக்கு. இவனுக்கு புரிய வைக்கணும். இவனை போல சிறியவர்களுக்கு புரிய வச்சாச்சுன்னா அது எல்லாருக்கும் போய் சேர்ந்துரும்னு அவங்களுக்கு தெரியும். ஃபஸ்ட்டு பாடத்தை கவனி, அப்புறம் உனக்கு விளக்கம் சொல்கிறேன்னாரு. அருமையாக ஒரு ஸ்லோகம் நடத்தினார். பிரமாதமாக ஒரு ஒன் பேஜ் ஸ்லோகம். எல்லோரும் எழுதிட்டீங்களா? மனப்பாடம் பண்ணிவிட்டு என்கிட்ட வந்து ஒப்பிக்கணும் அப்படின்ட்டார். முதல்ல வந்து யார் தெரியுங்களா அந்த கேள்வி கேட்டார்ல, அந்த தம்பி தான். குடுகுடுன்னு ஓடி வந்தார். குரு, நான் மனப்பாடம் பண்ணிட்டேன், நான் ஒப்பிக்கலாமா அப்படின்னார். சொல்லு அப்படின்னார். பார்த்தா ஒரு சின்ன மிஸ்டேக் கூட இல்லாமல் பிரமாதமாக சொல்லி முடிச்சிட்டான் தம்பி. தட்டி கொடுத்தார், பிரமாதம், ஃபஸ்ட் கிளாஸாக சொல்லிட்டேன். எப்படி இது இது மனப்பாடம் பண்ண? இது அப்படியே உள் வாங்கிட்டேன் குரு. அப்படியா, உன் ஓலைச்சுவடி காட்டுன்னாரு. ஓலைச்சுவடியில் அவன் எழுதுனது முத்து முத்தாக பிரமாதமாக இருக்குது. ஓலைச்சுவடியில் அப்படியே இருக்கே கண்ணா, இதை நீ எங்கே உள்வாங்கின? ஐயோ குரு, உள்வாங்கிறதுனா அப்படியே இந்த இந்த எழுத்துக்களை உள்வாங்கிறது இல்லை, அப்படியே மானசீகமாக உள்வாங்கிறது. சரி, காலைல என்ன ஒரு கேள்வி கேட்டே இல்லை நீ அப்படின்னா. ஆமாம் குரு, நம்ம பிரசாதங்களை இறைவன் சாப்பிட்றாரா? கரெக்ட். நீ இப்போ எப்படி ஸ்லோகத்தை உள்வாங்கினையோ அதே மாதிரி ஸ்தூலமாக இருக்கும் பிரசாதத்தை சூட்சமமாக உட்கொள்கிறார் இறைவன். ஏன்னா அவரும் சூட்சமமானவர், அவர் சூட்சமமாக தான் எடுத்துக்க முடியும். நீ எப்படி இப்போ அந்த செய்யுளை நீ மனப்பாடம் பண்ணும்போது மானசீகமாக எடுத்துக்கிட்டேன்னு சொன்னியோ அதே மாதிரி தான் நம் வைக்கும் பிரசாதங்களை, நாம் படைக்கும் பிரசாதங்களை, நாம் படைக்கும் பிரசாதங்களை பாபாவும் சூட்சம ரூபத்தில் எடுத்துக்கொள்வார். அது சாதமாக இருக்கும், பாபாவுக்கு படைத்த பிறகு தான் அது பிரசாதமாக மாறும், அருள் பிரசாதமாயிடும் அது.
அப்படின்னு சொன்னோடனே அந்த குழந்தைக்கு பிரமாதமாக புரிஞ்சிருச்சு. நமக்கும் தான், நமக்கும் பிரமாதமாக அதை விளக்கி சொல்லிட்டார் பாபா.
விதம் விதமான பக்தி நிகழ்ச்சிகளை உங்களுக்காக தந்து கொண்டிருக்கிறது உங்கள் Gopuram Tv. உங்களுக்கு பிடித்த நிகழ்ச்சிகளை லைக் செய்யுங்கள், உங்களுக்கு பிடித்த மாணவர்களுக்கு ஷேர் செய்யுங்கள். மேலும் சப்ஸ்கிரைப் செய்வதோடு மட்டுமல்லாது அருகில் இருக்கும் பெல் பட்டனை கிளிக் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை உடனுக்குடன் தெரிந்து கொள்ளுங்கள். மற்றும் ஒரு மகிழ்ச்சியான செய்தி, Gopuram Tv ஆப்பை கூகுள் பிளே ஸ்டோரில் ஃப்ரீ டவுன்லோட் செய்து Gopuram Tv நிகழ்ச்சிகளை தொடர்ந்து கண்டுகளியுங்கள். பாருங்கள், ரசியுங்கள், பரவசமடையுங்கள். Gopuram T V dot com. பக்தி பக்திமயம்.